நண்பர்களே, ஒரு காலத்துல ரோபோன்னு சொன்னா நமக்கு சினிமா தான் ஞாபகம் வரும். ஆனா இப்போ சீனா என்ன பண்ணிருக்காங்கன்னு சொன்னா, உலகிலேயே முதல் ரோபோட் மாலை பீஜிங்ல திறந்திருக்கிறாங்க. இந்த மாலுக்குள்ள போறீங்கன்னா அங்க சின்ன சின்ன இரண்டாயிரம் ரூபாய் ரோபோவில இருந்து கோடிக்கணக்குல விலை உயர்ந்த ரோபோ வர கிடைக்கும். அதுவும் மட்டும் இல்ல, ரோபோக்கள் காபி போட்டு கொடுக்குது, சாப்பாடு பரிமாறுது.
包括就是无人药店，就是这个这个。
கூடவே ஐன்ஸ்டீன், நியூட்டன் மாதிரி வரலாற்று முகங்களை இமிடேட் பண்ணி நம்ம என்டர்டைனும் பண்ணுது. இது சாதாரண ஷாப்பிங் மால் இல்ல, இது ரோபோக்கள் ரிசர்ச்சில் இருந்து நம்ம வாழ்க்கைக்குள்ள நுழையும் கெட்வே மாதிரி சீனா சொல்லுது. இதுதான் நம்ம ஃபியூச்சர்.
呃，技术的应用、成熟、成长，提供一个就是测试环境。
கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, இன்னும் சில வருடங்களில நம்ம ஊர்ல கூட அப்படியே பத்து மால்கள் வந்தா நம்ம வாங்க போவது ட்ரெஸ் அல்ல, போன் அல்ல, ஒரு பர்சனல் ரோபோட் தான்.
机器人艾灸、机器人煎饼果子、机器。
நண்பர்களே, உலகம் ரொபோட்டிக் ரிவால்யூஷனுக்கு ப்ரிப்பேர் ஆகுது. நாம ரெடியா இருக்கமா அதுக்கு?